ஒரு நாட்டிலே சட்ட ரீதியாக இந்த அமைதிகால பகுதி என்கின்றது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவற்றை கடைபிடிக்காமல் இந்த சட்டத்தை மீறி செயற்படக்கூடிய அந்த வேட்பாளர்கள், கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் தமக்கு அதிகாரத்துக்கு வந்தா அவர்கள் வருகின்ற சந்தர்ப்பத்திலே சட்டத்தை மதித்து எவ்வாறாக மக்கள் சேவை செய்வார்கள் என்ற சம்பந்தமாக வாக்காளர்கள் சிந்திக்க வேண்டும். ஆகவே எவரையும் சட்டத்தை மீற வேண்டாம் என்றதையும் கௌரவமான நீதியான ஒரு ஜனநாயக சமூகம் ஒன்று கட்டியெழுப்பப்படுவதற்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக உங்களுக்கு தெரியும், இந்த வாக்களிப்பு நிலையங்கள் நாளை காலையிலிருந்து தயாராகிவிடும். ஆகவே இந்த வாக்களிப்பு நிலையங்களை சுற்று வட்டாரத்திலே பிரச்சாரம் செய்தல், துண்டு பிரசுரங்களை விநியோகித்தல், பதாதைகளை காட்சிப்படுத்துதல், அல்லது எந்த ஒரு வேட்பாளரை ஊக்குவிக்கும் வகையிலோ அல்லது எந்த ஒரு வேட்பாளருக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தும் வகையிலோ செயற்படுதல், சட்டவிரோதமாக கூட்டம் கூடுதல் அனைத்தும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறாக இவற்றை மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். ஆகவே இவற்றை தவிர்த்திருக்குமாறும் நாங்கள் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். மே மாதம் 6ஆம் தேதி காலையிலே வாக்கெடுப்பு ஆரம்பிக்கின்ற போது அனைத்து வாக்காளர்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்வது, இது உங்கள் பகுதிக்குரிய தேர்தல். உங்களில் ஒருவரை நீங்கள் உங்கள் பகுதியை நிர்வகிப்பதற்காகவும் உங்களுக்கான பொது சேவைகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் உங்கள் பகுதியின் அபிவிருத்திக்காகவும் தெரிவு செய்ய போகின்றீர்கள். அவ்வாறு தெரிவு செய்யப்படுகின்றவர்களை நீங்கள் சரியாக சிந்தித்து பார்த்து வாக்களித்து தெரிவு செய்ய வேண்டும். அங்கே வாக்கெடுப்பிலே தவிர்ந்து இருந்துவிட்டு இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் சரியான சேவையை உங்களுக்கு வழங்கவில்லை என்று குற்றம் சாட்டுவதில் அர்த்தமில்லை. ஆகவே இந்த வாக்களிப்பு என்பது ஒவ்வொரு வாக்காளருக்கும் ஜனநாயக கடமை. நீங்கள் வாக்காளர் பட்டியலிலே உங்களை பெயர்களை உட்படுத்தி இருக்கின்றீர்கள் என்றால் உங்களுக்கு வாக்கெடுக்கின்ற உரிமை இருக்கின்றது. ஆகவே இந்த வாக்களிப்பு உரிமையை தேர்வு செய்து பயன்படுத்துங்கள். அனைவரும் கட்டாயமாக வாக்களியுங்கள். வாக்களித்து உங்களுக்கு பிடித்தமான, உங்களுக்கு விருப்பமான சரியான கட்சியை சுயேட்சை குழுக்கு வாக்களித்து உங்களுக்கு தேவையான ஒரு வேட்பாளரை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளுங்கள்.